மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் வணிகர் சங்கங்கள் பேரவை சார்பில் உதவிகள் வழங்கப்பட்டது. கோயம்பேடு மார்க்கெட் வளாகத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் இலவச நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. சென்னை கோயம்பேடு வளாகத்தில் வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் சுதந்திர தின விழா கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் துரைமாணிக்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் தேசிய கொடியை ஏற்றினார். கோயம்பேடு சுற்றுவட்டார சுதேசி நல சங்கத்தின் தலைவர் எஸ் கே சுப்பையா மாணவ மாணவியருக்கு நோட்டு உள்ளிட்ட பள்ளி உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா, மாநில பொருளாளர் பீர் முகமது, தென்சென்னை மாவட்ட பொருளாளர் விவேகானந்தர் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இனிப்புகள் வழங்கப்பட்டன. அத்துடன் மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வணிகர் சங்கங்கள் பேரவை சார்பில் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சுதந்திர தின விழாவை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி கோயம்பேடு பகுதியில் எங்கள் தென் சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் துரைமாணிக்கம் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாணவ மாணவியருக்கு நோ நோ நோட்புக், பென்சில், பேனா வழங்கினோம். பொதுமக்களுக்கு நிவாரண உதவி வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா மூலமாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக நாங்கள் விடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் இந்தியராக இருக்க வேண்டும், இந்திய பொருள்களையே வாங்க வேண்டும், அதிலும் குறிப்பாக சுதேசிய பொருள்களை வாங்க வேண்டும். நாம் அனைவரும் இந்தியாவில் நமது நாட்டில் தயாரிக்கக்கூடிய சுதேசிய பொருள்களையே வாங்கி உபயோகிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சுதேசி என்பது சுதந்திர தேச சிந்தனை, அதனுடைய சுருக்கம்தான் சுதேசி. அந்த காலத்தில் நாம் அடிமைப்பட்டு கொண்டிருந்த போது நமது தலைவர்கள் ஏற்படுத்திய வார்த்தை தான் சுதேசி. இந்த நாளில் அநேக பொருட்கள், வெளிநாட்டு பொருள்கள் தான் இப்பொழுதும் நமது நாட்டில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. I T C, Hindustan Lever, Coke, Pepsi போன்ற பொருள்கள் தான் இந்தியாவில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உள்நாட்டு பொருள்களையே வாங்கி நம்முடைய நாட்டையும் நம்முடைய சுகாதாரத்தையும்.